நான் இறங்கி வரவா, நான் ரெடி ஆகிட்டேங்கிற மாதிரி ஒரு பாட்டு. இது நேரடி அரசியலுக்காகவா இல்லை திரைப்படத்தில் வச்சுருக்காங்களா சார்?
அதான் கேப் விடாமல் அடிக்கிறாரு. எங்கிருந்து துவங்கினால் அது எங்கே போய் முடியுங்கிறத அவர் தெளிவாக புரிஞ்சு வச்சிருக்கிறார். அதனால தான் அது வந்து மாணவர்கள்ட்டேருந்து ஒரு ஆரம்பிச்சிருக்கிறாரு. இதில் வந்து உள்நோக்கம் இருக்குது, சுயநலம் இருக்குது. ரோலக்ஸ் வந்துட்டு போகிறாருன்னா சூர்யா வரல, அது ரொம்ப வெளிப்படையான உண்மை. சூர்யா வந்து இதில் நடிக்கலைங்கிறது நாம் விசாரித்த வரைக்கும் தெளிவாக. எப்போவுமே ஆளுங்கட்சிக்கு எதிராக நீங்கள் ஒரு வார்த்தைகளை விடும்போது தான் அதற்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி சிக்கல்லாம் இருக்குது. என்ன பண்ண போகிறாருன்னு தெரில. பட் அவர் ஏதோ ஒரு வியூகம் ஒன்று வகுத்து வச்சுருப்பார். அது ஒரு நெகட்டிவ் பப்ளிசிட்டியாக ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அது வேணும்னு தான் அது வச்சதா நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ அந்த போஸ்டர் வந்த பிறகு பல இடங்களில் அது குறித்த விமர்சனங்கள். ஒரு படத்தில் வந்து ஒரு ரவுடியாக நடிக்கிறாரு அல்லது ஒரு தாதாவாக நடிக்கிறாருன்னா அவர் என்ன சாம்பிராணி புகை மூந்துட்டா வர முடியும்? ஒரு ஒரு சிகரெட்டை பிடிச்சிட்டு வந்தால் தானே அந்த இடத்துல ஒரு கெத்து இருக்கும்.
இது விஜய் அவர்களுக்கு தெரிஞ்சு தான் இப்போ இதை பண்ணுறாருன்னு நினைக்கிறீங்களா சார்?
நிச்சயமாக அவருக்கு தெரியாமல் அவர் பார்வைப்படாமல் ஒரு விஷயமும் வெளியில் வராது. சீமான் வந்து ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கிறாரு, இந்தியாவிலே ரொம்ப அதிக சம்பளம் வாங்குகிற ஒரு நடிகராக விஜய் வந்துட்டார், தமிழ்நாட்டிலேயே அவர் தான் வந்து ஒரு பெரிய சம்பளம்.
விஜயோடைய வரவு சீமானை பாதிக்குமா? அரசியலில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துமா?
நிச்சயமாக சீமானுக்கு பாதிப்பு நிச்சயமாக கிடையாது. ஏன்னா
AramNaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் அந்தணன் அவர்கள். சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பாக இருக்கேன்.
தமிழ்நாடு அரசியலில் ஒரு புது மாற்றம் நிகழப்போகிறது அப்படின்னு ரசிகர்கள்லாம் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஸ்டேஜ்லேயே மாணவர்கள்லாம் பேசினாங்க. யாருன்னா தளபதி அவர்கள் நிறைய பேர் ஹெல்ப் பண்ணார் இல்லையா சார்? அன்றிலிருந்து அவருடைய அரசியல் பயணம் புது உச்சத்தை எட்டி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. பிறந்த நாள் வர இருக்குது, இன்று பாட்டு வெளியாக இருக்குது, நான் இறங்கி வரவா, நான் ரெடி ஆகிட்டேங்கிற மாதிரி ஒரு பாட்டு. இது நேரடி அரசியலுக்காகவா இல்லை திரைப்படத்தில் வச்சுருக்காங்களா சார்?
அதான் கேப் விடாமல் அடிக்கிறாரு, அப்படி தான் எடுத்துக்கணும். ஏன்னா இப்போ மாணவர்களை சந்தித்து அந்த செய்தியே இன்னும் முடியல, அது வாட்ட பரவி அதை பற்றி பல விஷயங்கள் பேசிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு அறிவிப்பு இந்த பாடல் பற்றி, இல்லை வரவா அது இதெல்லாம் கேட்டவுடனே ஆகா அரசியலுக்கு தான் வர்றாருங்கிற மாதிரிலாம் பல பேர் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட்டு அவருடைய அரசியல் நகர்வுல ஒரு பகுதி இது, அரசியல் நகர்வில் ஒரு பகுதி. அதை மட்டும் நம்ம நிச்சயமாக நம்பலாம். நம்ம வழக்கமாக தொடர்ந்து சொல்கிறது தான், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலா இருபத்தாறா அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. பட் எங்கிருந்து துவங்கினால் அது எங்கே போய் முடியுங்கிறத அவர் தெளிவாக புரிஞ்சு வச்சுருக்கிறார். அதனால தான் அது வந்து மாணவர்கள்ட்டேருந்து ஒரு ஆரம்பிச்சிருக்கிறாரு. இதில் வந்து உள்நோக்கம் இருக்குது, சுயநலம் இருக்குது அப்படின்லாம் பல பேர் சொன்னால் கூட, அது உண்மையாக இருந்தால் கூட, அதையெல்லாம் தாண்டி மாணவர்களுக்கு ஒரு நிறைவாக செஞ்சுட்டாருங்கிறது நமக்கு ஒரு மகிழ்ச்சி தான். ஏன்னா நான் தொடர்ந்து பல இடங்களில் இதுதான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். என்ன திரும்ப ரிப்பீட்டடாக பேசுகிற மாதிரி இருந்தாலும் போகிற இடத்துலலாம் நான் பதிவு பண்ணுங்கிறதுக்காக சொல்கிறேன். இந்தியாவிலேயே இப்படி ஒரு விஷயத்தை எந்த நடிகருமே செய்ததில்லை. அதை வந்து விஜய் பண்ணியிருக்கிறாரு. அதற்கு மனமார்ந்த பாராட்டுகள். அதே நேரத்தில் நான் இன்னொரு கோரிக்கையும் அவர்கிட்ட வைக்கணும்னு ஆசைப்பட்றேன். என்னென்னா, இப்போ அந்த மன்றம் தான் வந்து இந்த மாணவ மாணவிகளை கண்டறிந்து கூப்பிட்டு வந்தது. அதில் சில தவறுகள் நடந்திருக்கு. தவறுகள்னால் எல்லா இடங்கள்லேயும் ஒரு எரர் வரும். அதை வந்து நம்ம அப்படியே பர்பஸாக நம்ம சொல்கிறோன்னு அர்த்தம் கிடையாது. எல்லாருமே அந்த எரர் வந்து பண்ணுவாங்க. ஒரு கவர்மெண்ட்டே ஒரு விஷயம் பண்ணும்பொழுது ஒரு எரர் வரும்போது, ஒரு சாதாரண இவங்க போகும்போது எங்கேயாவது விட்டிருப்பதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி சில மாணவர்கள் விடுபட்டிருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுடைய ஒரு பதட்டத்தை நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா விஜயை அருகிலிருந்து பார்ப்பது ஒரு பெரிய வாய்ப்பு, அதை நம்ம இழந்துட்டோமேங்கிற வருத்தம் அவங்களுக்கு இருக்குது. அதை தாண்டி நியாயமாக நான் அந்த இடத்துல இருக்க வேண்டியது நான் தானே, எனக்கு பதிலாக வேற ஒருத்தர் இருக்கார் அப்படிங்கிற வருத்தமும் அவங்களுக்கு இருக்குது. ஏன்னா இங்கே வந்து பரிசு வாங்கின மாணவியை விட ஒரு ரெண்டு வாரம் கூடுதலாக வாங்கின மாணவியை அவங்க விட்டுட்டாங்க. ஸோ அது வந்து இருக்குது. விஜய் வந்து எப்படியும் இதெல்லாம் நோட் பண்ணியிருப்பார். அவர் என்ன பண்ணிரு என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பிறந்த நாளுக்கு அந்த ஒன்று ரெண்டு மாணவர்கள் விடுபட்டு போனவர்களை சென்னைக்கு வர வச்சு இதே மாதிரி ஒரு கிஃப்ட்டை அவங்களுக்கு கொடுத்து ஒரு சின்ன விருந்தோடு அவங்கள அனுப்பிச்சி வச்சா அவங்களுக்கும் ஒரு மனநிறைவாக இருக்கும். வாங்கின மார்க்குக்கு ஒரு பலனடைந்தது மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லை, இதை வந்து மாணவர் இந்த மாணவ மாணவிகளை ஸ்கூல் லெவலோடு நிறுத்தாமல் அடுத்த வருஷம் கல்லூரி லெவலுக்கு அது மாறணும். இப்படி பல விஷயங்களை வந்து நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கலாம். நிச்சயமாக ஒரு நல்ல முன்னெடுப்பு இது.
ஓகே சார், இது அரசியல் நகர்வை தாண்டி இந்த பாட்டில் அந்த தேள் கொடுக்கு சிங்கத்தை சீண்டாதப்பா சம்திங் ஏதோ ஒரு லைன் வச்சுருக்காங்க. இது அதற்குள்ள ரோலெக்ஸ் தேள் அப்படின்னா ரோலெக்ஸ் வச்சுட்டாங்க, சிங்கம்னா leo அப்படி வச்சுட்டாங்க. ஸோ அப்போ ரோலெக்ஸ் வந்து leo ல வர்றாரு அப்படின்லாம் சொல்கிறாங்களே, சஸ்பென்ஸாக லோகேஷ் வந்து ஷூட் பண்ணுறாரு இப்படிலாம் சொல்கிறாங்களே, அதற்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
ரோலக்ஸ் வந்துட்டு போகிறாருன்னா சூர்யா வரல, அது ரொம்ப வெளிப்படையான உண்மை. சூர்யா வந்து இதில் நடிக்கலைங்கிறது நாம் விசாரித்த வரைக்கும் தெளிவாக தெரிஞ்சிருச்சு. ஒருவேளை இந்த ரோலக்ஸ் ரோலக்ஸ்னு இவங்க பேசுகிறதுல டயலாக்காக வேணால் த்ரோ பண்ணலாம். அவர் எங்கேயோ இருக்கார் அல்லது அதே மாதிரி ஒரு குரல் ஒன்று வருது, அப்படி ஏதாவது வச்சுக்கிட்டு அந்த பிள்ளையை அவங்க கொண்டு போயிருக்கலாம். பட் இந்த வரிகளை பார்க்கும்பொழுது நிச்சயமாக, ஏன்னா ஒரு கனெக்டிவிட்டி கொண்டு போவார்ல, அவருக்கு அது ஒரு ஸ்டைலாக வச்சுருக்கிறாருன்னு ஒரு பத்து படத்துக்கு அதை நான் பண்ண போகிறேன்லாம் அவர் சொல்லியிருக்கிறார். ஸோ அதனால் அப்படி ஏதோ ஒன்று வருதுன்னு தான் நம்ம எடுத்துக்கணும். இன்னொன்று, அதில் அரசியல் வார்த்தைகளை குறிக்கிற மாதிரி கூட இருக்குது. என்ன சீண்டாதீங்க, நான் பயங்கரமான ஆள் அப்படிங்கிற மாதிரிலாம். ஏன்னா ஏதாவது ஒன்று சொல்லி தானே வரணும் அரசியலுக்கு. இப்போ இதில் இன்னொரு தர்ம சங்கடம் விஜய்க்கு இருக்குது. ஏன்னா இப்போ தான் புதுசாக ஒரு அரசியலுக்கு வராருன்னா நாம் யாரை எதிர்ப்பது, எப்படி எதிர்ப்பதுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா எதிர்ப்பு அரசியல் தான் ஒரு கட்சியை வந்து மேலே கொண்டு போக முடியும். எம்ஜிஆருக்கு வந்து கலைஞர் இல்லைன்னா எம்ஜிஆர் இந்த அளவுக்கு வந்திருப்பாரான்னு தெரியாது. ஏன்னா கலைஞரை எதிர்க்க எதிர்க்க தான் கலைஞரை பிடிக்காத கூட்டம் எம்ஜிஆர்கிட்ட சேர்ந்துச்சு.
அப்போது ஒரு கட்சியை நீங்கள் எதிர்க்கும்போது அவர்களை பிடிக்காதவர்கள் இங்கே வருவாங்க. அப்போ நீங்கள் யாரை எதிர்ப்பீர்கள்னு ஒன்று இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உதயநிதி உங்களுக்கு நெருங்கிய நண்பராக இருக்கார், நீங்கள் திமுகவை எதிர்க்க முடியாது. இந்த பக்கம் போனீங்கன்னா எடப்பாடிக்கு எதிர் எதிராக நீங்கள் படங்கள்லேயே பேசியிருக்கீங்க. ஸோ அவங்களால உங்களுக்கு சில சிரமங்களும் ஏற்பட்டிருக்கு. அதனால் அவங்கள வேணால் நீங்கள் எதிர்ப்பதற்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்குது. பட் அவங்களே எதிர்கட்சியாக இருக்காங்க. அப்போ நீங்கள் அவங்கள எதிர்த்து பேசி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. எப்போவுமே ஆளுங்கட்சிக்கு எதிராக நீங்கள் ஒரு வார்த்தைகளை விடும்போது தான் அதற்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி சிக்கல்லாம் இருக்குது. என்ன பண்ண போகிறாருன்னு தெரில. பட் அவர் ஏதோ ஒரு வியூகம் ஒன்று வகுத்து வச்சுருப்பார்ல.
எதுவுமே பிரச்சனைனா புதுசாக ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணி அதற்கப்புறம் அவங்க ஏதாவது சொன்னாங்கன்னா அதற்கு ஒரு எதிர்.
இல்லைன்னா பிரச்சனைகளை எதிர்க்க கிளம்பிடணும். இப்போ ஸ்டெர்லைட் வந்து பல பேருக்கு அரசியல் பண்ணுறதுக்கு உதவியாக இருந்துச்சு. இப்போ நெய்வேலி நிலக்கரி சுரங்கம் வந்து பல பேருக்கு அரசியல் பண்ணுறதுக்கு உதவியாக இருந்துச்சு. நம்ம வெறும் அரசியலை பார்த்தா அப்படி பார்க்கணும். நிஜமாகவே மக்களுக்கு அக்கறையோடு அவங்க பேசுகிறாங்கன்னு நினச்சா அப்படியும் எடுத்துக்கலாம். ஆக மொத்தம் நீங்கள் இஷ்யூ பேசிஸில் இறங்குனீங்கன்னா அதுக்கும் ஒரு கூட்டம் வரும். விஜய் எதை முடிவெடுக்கிறாருன்னு தெரியல.
ஓகே சார், அரசியலை தாண்டி இந்த பாட்டு இப்போ விஜய் அவர்களோட பிறந்த நாள் அன்று வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க சார். இதை தாண்டி leo படத்துலேருந்து வேற ஏதாவது அப்டேட்டுகள் ஏதாவது வருமா? ஏன்னா சமீபத்தில் லோகேஷ் கனகராஜ் இன்டர்வியூவில் வந்து பெரிய ட்ரீட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. திடீர்னு சர்ப்ரைஸாக எதுவும் டீசர் எதுவும் விட்டுருவாங்களா சார்?
ஒன்றுமே தெரியலங்க. நம்ம விசாரிக்கிற வரைக்கும் முதல்ல இல்லைன்னு தான் சொன்னாங்க. நம்ம வந்து அந்த படக்குழுவினோடு பேசி அவங்க இல்லைன்னு சொன்ன பிறகு தான் நம்ம வெளியில் சொன்னோம், இந்த மாதிரி அன்னைக்கு வந்து இந்த மாதிரி எந்த டீசரும் வரப்போகிறதில்ல, கிளிம்ஸ் எதுவும் வரப்போகிறதில்லன்ட்டு. பட் திடீர்னு அவங்க எடுத்த முடிவாக என்னன்னு தெரியல, டக்குன்னு வரப்போகிறதெல்லாம் சொல்கிறாங்க. பட் இதை தாண்டி என்ன வரும்னு நமக்கு தெரியல. எது வந்தாலும் சந்தோஷம் தானே.
கண்டிப்பாக அன்னைக்கு ட்ரீட் இருக்குது சார். பட் ஆல்ரெடி வந்த போஸ்டர்னாலேயே சில சர்ச்சைகள் அப்படியே போயிட்டு இருக்கு. அந்த சிகரெட் குடிக்கிற காட்சியிலேருந்து பின்னாடி அந்த மது பாட்டில்கள்ல இருந்து சர்ச்சைகள்லாம் தொடர்ந்து போயிட்டு இருக்கு.
ம்
விஜயும் சர்ச்சையும் ஓயாதா சார்? அதற்கு காரணம் என்ன?
இல்லை, அதுவும் தேவை தானே. அது ஒரு நெகட்டிவ் பப்ளிசிட்டியாக ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அது வேணும்னு தான் அது வச்சதாக நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ அந்த போஸ்டர் வந்த பிறகு பல இடங்களில் அது குறித்த விமர்சனங்கள் வந்துச்சு. அது ஒரு பெரிய வைரலான ஒரு விஷயமா மாறிச்சு. பல பேர் கூட கேட்டாங்க, ஒரு படத்தில் வந்து ஒரு ரவுடியாக நடிக்கிறாரு அல்லது ஒரு தாதாவாக நடிக்கிறாருன்னா அவர் என்ன சாம்பிராணி புகை மூந்துட்டா வர முடியும், அவர் ஒரு சிகரெட்டை பிடிச்சிட்டு வந்தால் தானே அந்த இடத்துல ஒரு கெத்து இருக்கும் அப்படின்லாம் கேட்குறாங்க. உண்மைதான். படத்தில் வந்து ஒருத்தரை ரக்கடாக காமிக்கும் பொழுது பல விஷயங்கள் நீங்கள் அடிஷ்னலாக சேர்க்க வேண்டியதாக இருக்குது. ஒரு சமூக விரோதியை காமிக்கும் போது அவன் எப்படி இருப்பான் அப்படிங்கிறதெல்லாம் காமிக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் அதை நீங்கள் போஸ்டராக்கி வெளியில் ஒட்டும் பொழுது தான் அது சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பார்வையில் படுது. அதுதான் நம்ம வேண்டான்னு சொல்கிறோமே தவிர படத்திலே இருக்கக்கூடாதுன்னு யாரும் சொல்லலை. படத்தில் வைக்கும் பொழுது அதை விரும்பி வாங்கி டிக்கெட் வாங்கி உள்ளே போகிறவங்களுக்கு தான் அதை பார்க்க போகிறாங்க. ஆனால் நீங்கள் போஸ்டராக ஒட்டும்போது நீங்கள் விரும்பியோ விரும்பாமலோ அது உங்கள் கண்ணில் பட்டுக்கிட்டே இருக்கும். அது வேண்டாங்கிறது தான் நம்ம.
இப்போ இது விஜய் அவர்களுக்கு தெரிஞ்சு தான் இப்போ இதை பண்ணுறாருன்னு நினைக்கிறீங்களா சார்?
நிச்சயமாக அவருக்கு தெரியாமல் அவர் பார்வைப்படாமல் ஒரு விஷயமும் வெளியில் வராது.
அது இப்போ ஒரு படத்தினுடைய ஹீரோ இருக்காருன்னா முதல்ல அவருக்கு மரியாதை கொடுக்கணும். அது மரியாதைக்குரிய விஷயங்களில் ஒன்றா இது பார்க்கப்படுது. முன்னெல்லாம் வந்து படத்தோட டியூனை வந்து டைரக்டர் ஓகே பண்ணுவார். இன்றைக்கி நடிகர்கள் ஓகே பண்ணுறாங்க. அந்த படத்தினுடைய ஹீரோவுக்கு போய் அவர் ஓகேன்னு சொன்னால் தான் அப்புறம் டைரக்டர் ஓகே பண்ணுற அளவுக்கு நிலைமை போயிட்டுருக்கு. விஜய் படங்கள்லேயே அதுதான் நடக்குது, அஜித் படங்கள்லேயே அதுதான் நடக்குது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த போஸ்டரை அவர்கிட்ட காமிச்சிட்டு தான் ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. காமிக்காமல் பண்ணிட்டாங்கன்னு சொல்வதை யாரும் நம்ப முடியாது. அவர் அப்போவே பார்த்து, ஏன்னா ஒரு பக்கம் மாணவர்களை தட்டி கொடுக்குறாரு, அந்த நிகழ்ச்சி நடக்கும் பொழுதே அங்கே சிகரெட் பாக்கெட்டோடு வந்தவங்களுடைய சிகரெட்லாம் பிடுங்கி வெளில போட்டிருக்காங்க, அதோடு உள்ளே போகக்கூடாதுன்னு. ஸோ அவ்வளோ கவனமாக அங்கே இருந்த நீங்கள் இங்கேயும் அந்த கவனத்தை செலுத்தியிருக்கலாமேங்கிறது.
ஓகே சார், இந்த பாட்டில் இன்னொன்று போட்டாங்க சார், இந்த பாடலை பாடியவர் அப்படின்னு சொல்லிட்டு தளபதி விஜய் அப்படின்னு போட்டாங்க. இது முன்பு விஜயோடைய இன்ட்ரோ அப்போ வ வந்த புதுசில் வந்து இந்த பாடலை பாடியவர் உங்கள் இளைய தளபதி விஜய் அப்படின்னு போட்டாங்க.
இளைய தளபதி. ஆமாம்
இளைய தளபதி விஜய் டு தளபதி விஜய், இந்த டிராவலை எப்படி சார் பார்க்குறீங்கன்னா அவரோட பிறந்த நாள் வரதுனால அதை கேட்குறேன் சார்.
ஆமாம், அன்னைக்கு அவர் பாடும் பொழுது நல்லா பாடுறாரு, அவங்க அம்மாவும் சூப்பராக பாடுறாங்க அப்படின்லாம் ரொம்ப பாராட்டு இருந்துச்சு. அதே நேரத்தில் அது வந்து கிட்டத்தட்ட ஒரு டூயட் பாடல் மாதிரி இருக்கும். அது அது அப்போ வந்து எப்படிங்க இதை வந்து நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பாடுறீங்கன்னெலாம் விமர்சனங்கள் நிறைய பேர் எழுதியிருக்காங்க. அப்போ நிறைய பேர் அதை எழுதுனாங்க. அதற்கு எஸ்சிஎஸ்சி கோபத்தோடலாம் பதில் சொல்லியிருக்கிறார். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்றைக்கி வந்து இந்த பாடலை அவ்வளோ பேர் ரசிக்கிறாங்க. அவரும் ரொம்ப மெருகேறி வந்திருக்கார். விஜய் வந்து முன்ன பழைய பாடலை விட ஒரு ப்ரொஃபஷனல் பாடர் பாடகர் மாதிரி ரொம்ப மெருகேறி வந்திருக்கிறார். இப்போ சமீபத்தில் நான் ஒரு இன்டர்வியூ கொடுக்கும்பொழுது சிவகார்த்திகேயன் வந்து பாடலை எழுதிடுறாரு, அது வந்து ப பல பாடலாசிரியர்களுக்கு அவங்களுடைய வாய்ப்பு பறி போகிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். அதே நேரத்தில் விஜயினுடைய குரல் நல்லா இருக்குது, பாடல் நல்லா இருக்குது அப்படின்னு நம்ம சொன்னதை வந்து பலர் வந்து முரண்பாடாக புரிஞ்சுக்கிட்டு நம்மளை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அது இப்படி விஜய் பண்ணால் சரின்னு சொல்கிற, சிவகார்த்திகேயன் பண்ணுறது தவறுன்னு சொல்கிறியே அப்படின்ட்டு. குரலுங்கிறது பெக்குலியரான விஷயம். நீங்கள் எழுதுறது யார் வேணாலும் எழுதலாம். அது சிவகார்த்திகேயன் எழுதாமல் இருந்தால் வேறு ஒருத்தர் எழுதிட்டு அதுக்கான காசு வாங்க போகிறாரு. பட்டு குரலுங்கிறது இப்போ என் குரல் மாதிரி உங்கள் குரல் இருக்காது, உங்கள் குரல் மாதிரி இன்னொருத்தர் குரல் இருக்காது. அப்போது விஜயினுடைய குரல் வந்து ஒரு பெக்குலியர் குரலாக கருதப்படுவதால் அங்கே அது தேவைப்படுது. ஸோ அதனால் வந்து அந்த விளக்கத்தையும் இங்கே சொல்லிடலான்னு நினச்சேன் நான்.
ஓகே சார், விஜய் அவர்களோட இந்த பாடலை வச்சு சொன்னீங்க இளைய தளபதி டு தளபதி. ஆரம்ப காலத்தில் அவர் விமர்சித்தவர்கள் ஏராளமாக இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக இந்த நிகழ்வு நடந்தபோது கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்பது வயதாக போகும் சார். லுக்கை பார்த்துட்டு எல்லாருமே என்ன அழகாக இருக்காரு அப்படிலாம் கொண்டாடினாங்க. நடிகர்கள் சம்பளம் அவ்வளோ வாங்குறாங்க, அதற்காக மெயின்டைன் பண்ணாங்கிறத தாண்டி அவருடைய லுக் வைஸ் அப்போ இருந்ததற்கும் இப்போ இருந்ததற்கும் இந்த விமர்சனங்கள்லாம் தாண்டி இப்போ இருக்கிறத எப்படி சார் பார்க்குறீங்க தளபதி?
இல்லை, சில பேருக்கு இயற்கையே அப்படி ஒரு கிஃப்டை கொடுக்கும். அப்படி தான் விஜய்க்கு கொடுத்துருக்கிறதா நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் வந்து எக்ஸசைஸ் பண்ணுறாரா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியல. பட் அந்த அந்த பார்த்திங்கன்னா ஒரு கல்லூரி மாணவர் மாதிரியே இப்போவும் இருக்கார்.
ம்.
அது வந்து காட் கிஃப்ட்டு தான் அது.
ஓகே சார், இப்போ வர்ற அடுத்த திரைப்படம் தளபதி அறுபத்தி ஒன்பது வருது இல்லையா சார்? அறுபத்தி எட்டு, அறுபத்தெட்டு, அறுபத்தொம்போது, எழுபது படங்களுக்கு மேலே விஜய் திரைப்படம் நடிக்க மாட்டார், முழு நேர அரசியலுக்கு போயிடுவார் அப்படின்லாம் நிறைய பேர் எழுதுறாங்களே, அதற்கு முதல்ல வாய்ப்பு இருக்கா சார்? அல்லது இங்கே பவன் கல்யாண் மாதிரி இங்கே விஜய் நடப்பாரா? என்ன சார் நடக்கும்?
இல்லை, இங்கே பல பேர் புரியாமல் பேசுகிறது அதுதான். ஒரு அரசியல் தலைவர் சினிமாவில் நடிக்கக்கூடாதுன்னு எதுவுமே கிடையாது. எம்ஜிஆர் வந்து தொடர்ந்து படங்கள் நடிச்சுக்கிட்டு தானே இருந்தார். அவர் அதிமுக நடத்தும் பொழுதும் நடிச்சுக்கிட்டு தான் இருந்தார். அவர் முதலமைச்சர் ஆன பிறகு தான் அவர் நடிக்கிறதை நிறுத்தினார். ஏன்னா பல பேர் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் அமைச்சர் ஆகிட்டீங்க, முதலமைச்சர் ஆகிட்டீங்க, நீங்கள் இனிமேல் நடிக்கக்கூடாது, அது சட்ட சிக்கலுங்கும்போது தான் அவர் நடிப்பை நிறுத்தினார். அதனால் விஜய் ஒரு வேளை சிஎம் ஆகிட்டாருன்னா நடிப்பை நிறுத்துவார். அது வரைக்கும் நிறுத்த வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? கட்டாயம் ஒன்றுமே கிடையாது. சட்டம் அப்படி சொல்லவே இல்லையே. அப்போ வந்து அவர் தொடர்ந்து நடிச்சுட்டு தான் இருப்பார். இன்னொன்று வந்து இப்போவே இரநூறு கோடி வாங்குறவர் இன்னும் அடுத்தடுத்து நாலு கிட்டு கொடுத்துட்டா எத்தனை கோடி வாங்குவாருன்னு தெரியாது.
அவ்வளோ கோடிகளை வச்சு ப்ரொடியூசர்ஸ் அவங்களுக்கு கொடுத்து படம் எடுத்தா இது நீங்கள் ஒட் ஐ மீன் சினிமாவுடைய ஆரோக்கியமான வளர்ச்சியாக பார்க்குறீங்களா சார்? இத்தனை கோடி வச்சு படம்.
நீங்கள் யாருக்கு கொடுக்குறோங்கிறது இருக்குல்ல. இப்போ நீங்கள் தகுதி இல்லாத ஒருத்தருக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஐயோ அம்மான்னு வயிற்றுல அடிச்சுக்க வேண்டியது தான், வேறு வழி இல்லை, ரெக்கவர் பண்ண முடியாது. ஆனால் இன்றைக்கி அவருடைய படங்கள், அந்த பிஸ்னஸ்ஸு இன்றைக்கி பல பேர் அதை வந்து சொல்கிறாங்க. இப்போ இந்தியா இன்னைக்கு கூட சீமான் வந்து ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கிறாரு, இந்தியாவிலே ரொம்ப அதிக சம்பளம் வாங்குகிற ஒரு நடிகராக விஜய் வந்துட்டார், தமிழ்லேயே தமிழ்நாட்டிலேயே அவர் தான் வந்து ஒரு பெரிய சம்பளம் வாங்குறாருலாம் அவர் சொல்கிறாரு. பல பேர் அதை வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி வந்து அவ்வளோ பெரிய சம்பளத்தை யாரும் சும்மா தூக்கி கொடுத்துட மாட்டாங்க. அவர் வைத்து படம் எடுக்கிற தயாரிப்பாளர்கள் அதுலேருந்து நம்ம கொஞ்சம் லாபம் வரணும்னு நினச்சி தானே அவ்வளோ பெரிய படத்தை எடுக்கிறாங்க. அப்போ எல்லாத்தையும் எடுத்து விஜய்கிட்ட கொடுத்துட்டு நான் தோளில் துண்டை போட்டு போவேன்னா நடக்கிற கதையாது. யார் வருவா? அப்படி கிடையாது. அப்போ அங்கேருந்து நீங்கள் கொடுத்த பணத்தை ரெக்கவர் பண்ணுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால தானே கொடுக்குறீங்க. ஸோ அதனால் அது ஒரு பெரிய விஷயம் இல்லை.
ஓகே சார், இப்போ நீங்கள் சீமான் அவர்கள் சொன்னதுனால நான் இந்த கேள்வியை கேட்குறேன். விஜய் அவருடைய அரசியல் என்ட்ரி சீமான் அவர்களை வந்து பெரிதும் பாதிக்கும் அப்படின்லாம் சிலர் எழுதுறாங்க. அதற்கு காரணம் சீமான் அரசியல் எந்த அளவுக்கு பயணிச்சுக்கிட்டு இருக்காரு நமக்கு தெரியும் இல்லையா சார்? விஜயோடைய வரவு சீமானை பாதிக்குமா? அரசியலில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துமா? விஜயோட வரவு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எந்த அளவுக்கு இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
நிச்சயமாக சீமானுக்கு பாதிப்பு நிச்சயமாக கிடையாது. ஏன்னா அவருடைய அரசியல் வேறு, அவரை பின்பற்றுபவர்கள் வேறு. இப்போ நீங்கள் அவரை பின்பற்றுகிறவர்கள் வந்து ஒரு சினிமா ரசிகனாக இருந்திருந்தால் நம்ம வந்து அதை சொல்லலாம். சீமானை விட ஒரு சூப்பராக அழகாக ஒருத்தர் வந்துட்டார், நான் அவர்கிட்ட போகிறேன்னு பல பேர் ஓடிவாங்க. பட் அவருடைய சித்தாந்தம், அவர் முன்வைக்கிற விஷயங்கள், அதை விரும்பி சேர்ந்த கூட்டம் அது. பட் இந்த பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா திமுகவிலையும் சரி அதிமுகவிலையும் சரி, வெறும் கொள்கையை தாண்டி நீங்கள் வந்து அரசியல் கவர்ச்சி விரும்புகிறவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. சினிமா ரசிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ சமீபத்தில் கூட, சமீபத்தில் இல்லை, பல வருடங்களுக்கு முன்னாடி நடந்த விஷயம், விஷால் வந்து ஆர்கே நகரில் நின்னார் இல்லையா? அதுக்கு முன்னாடி ஒரு முறை வந்து எடப்பாடி முதலமைச்சர் ஆகிட்டார்.
ஏதோ சினிமா சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்துக்காக விஷால் வந்து அவரை போய் சந்திக்கிறார். ஏன்னா அப்போ பொறுப்பில் இருந்தார்ல அவர், தயாரிப்பாளர் சங்கம், நடிகர் சங்கத்தெல்லாம் பொறுப்பில் இருந்தார். அப்போ நம்ம முதலமைச்சர்கிட்ட போய் ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. அப்போது கடம்பூர் ராஜு வந்து செய்தித்துறை அமைச்சராக இருந்தார். ஸோ அவரையும் வந்து அவர் போய் பார்த்தாக வேண்டிய சூழ்நிலை. அப்போது கடம்பூர் ராஜு, எடப்பாடி பழனிசாமி, இன்னும் பல பேர் வந்து விஷாலை திட்டிகிட்டு இருக்காங்க. ஏன்னா அவர் ஆர்கே நகர் தொகுதியில் நிற்க போகிறாரு, அது ஏடிஎம்கே எடுத்து நிற்க போகிறாரு அப்படிங்கிறதெல்லாம் வரும்போது பயங்கரமாக விமர்சனம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ விஷாலுக்கு எதிராக இவங்க ஏதாவது முடிவெடுப்பாங்கன்னு நினைக்கும் பொழுது இவர் போய் பார்க்க போகிறாரு. கடம்பூர் ராஜு சந்திக்க போகும்போது நிகழ்ந்த விஷயம் என்னென்னா, எல்லா விஷயம் பேசி முடிச்சுட்டு கிளம்பும்போது, தம்பி ஒரு நிமிஷம் இருங்க, என் ஃபேமிலி ஊர்லேருந்து வந்திருக்காங்க, உங்கள் கூட ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசைப்பட்றாங்கன்னு சொல்லி நின்று எடுத்துக்கிட்டாங்க. அப்படிப்பட்ட சினிமா ரசிகர்கள் தான் இந்த ரெண்டு கட்சியிலையுமே இருக்காங்க. அப்போது நாளைக்கு விஜய் அரசியலுக்கு வரும்போது அங்கேருந்து ஒரு கூட்டம் இங்கே வந்து சேரும், இங்கேருந்து ஒரு கூட்டம் இங்கே வந்து சேரும். அப்போ இழப்பு யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த பெரிய திராவிட கட்சிகளுக்கு தான். அதை தான் வந்து இன்றைக்கி ஒரு பிஜேபி தலைமை விரும்பி விஜயை உள்ளே இழுக்குதோங்கிற மாதிரி பல கேசியங்கள் இங்கே இருக்குது. அதனால் சீமானுக்கு ஒன்றும் அதில் பாதிப்பு இல்லை.
சார், ஆல்ரெடி விஜய் அவர்கள் அரசியலுக்கு வருவது பிஜேபியோடைய பின்னணியில தான் வர்றாரு அப்படின்லாம் சொல்றாங்க. அதை தாண்டி விஜய் அவர்களுக்கு தமிழகத்துல, தமிழ்நாடு முழுக்க கிராமங்கள் வரைக்குமே அவருக்கு வந்து கடைக்கோடி கிராமங்கள் வரைக்குமே சின்ன வயசு பசங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் விஜய் விரும்புகிறாங்க. அதை நீங்கள் அன்னைக்கு நாளில் அந்த வந்த அந்த பாட்டிமாலேருந்து அவங்க கொஞ்சம் வெளிப்பாடுகள்லேருந்தே பார்க்க முடியுமே, அது எப்படி சார் எடுத்துக்கிறீங்க?
ம் நிச்சயமாக அதுதான் பெரிய விஷயம். இன்றைக்கி விஜய் அவங்க அப்பா என்ன நினச்சி விஜயை மெல்ல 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 வளர்த்து கொண்டு வந்தாரோ இன்றைக்கி அது நடந்துருச்சு. நீங்கள் குக்கிராமங்களில் ஓரளவுக்கு நடக்க தெரிஞ்ச பிள்ளைய கூட விஜய்னா அப்படியே அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு வந்துருச்சு. அவருக்கான கிரேஸ் வந்து அப்படி மாறிடுச்சு. இதெல்லாம் ஓட்டாக கன்வெர்ட் ஆகுமாங்கிறது தெரியல. அப்படி தான் வந்து பல பேர் ஏமாந்துடுறாங்க. இப்போ வடிவேல் வந்து திமுகவுக்காக பிரச்சாரம் பண்ண போகும்போது கலைஞருக்கு கூடுற கூட்டத்தை விட பெருங்கூட்டம் கூடுச்சு. அப்போது வடிவேலுக்கே ஒரு மமதை வந்துச்சு, ஐயோ என்னடா இவ்வளோ பேர் கூடுறாங்களே, நம்மளே தனி கட்சி ஆரம்பிச்சிடலாம் போல இருக்கே அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் பார்த்தாரு. கடைசியில் அது எந்த வித பிரயோஜன பிரயோஜனத்தையும் கொடுக்கல அந்த கட்சிக்கு. ஸோ அந்த மாதிரி வந்து சினிமா கவர்ச்சிங்கிறது வேறு. நாளைக்கு அது வந்து எலெக்ஷன்னு வரும்பொழுது காலகாலமாக அந்த மண்டைக்குள்ளே ரெண்டு சின்னம் வந்து உட்காந்துருச்சு, உதயசூரியன், ரெட்டை இலை. இது ஆட்டோமேட்டிக்காகவே நீங்கள் அங்கே போயிடுது கை. அப்படி இருக்கும்போது அதை அழிச்சிட்டு மறைச்சிட்டு அந்த அதுக்கு அப்புறம் இன்னொரு சின்னத்தை கொண்டு வந்து அவன் மண்டைக்குள்ளே இறக்கிறது இருக்குல்ல, அது சாதாரண விஷயம் கிடையாது.
அது கண்டிப்பாக ஓரிரு நாட்களில் நடக்காது, ஒரு சில வருடங்கள்லையும் நடக்காது.
ஆமாம் ஆமாம்.
ஓகே சார், இப்போ நீங்கள் வடிவேலு சொன்னீங்களா, அது மாதிரி கமலஹாசன் அரசியலுக்கு வந்தார், எல்லாருமே வந்துட்டார், கமலஹாசன் வந்துட்டார், ஒரு புது அரசியலாக இருக்கும் அப்படின்னு கைத்தட்டி வரவேற்றாங்க. அதில் நாங்களும் கூட ஒருத்தர் தான் சார். ஆனால் அவருக்கு பின்பாடு இப்போ நடக்கிற அரசியல் நடைமுறைகள் அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காருன்னா பார்க்கும்போது ஒரு விமர்சனம் எல்லாருமே வைக்கிறாங்க. அதுபோல் விஜய் அவர்களும் மாறிடுவாரா அல்லது கண்டிப்பாக தனியாக தான் இருப்பாரா?
இல்லை, தனியாக தான் இருக்கணும். நீங்கள் வந்து தனித்து இருக்கும்போது தான் நீங்கள் என்ன கொள்கையோடு அங்கே வந்தீங்களோ, என்ன லட்சியத்தோடு வந்தீங்களோ அதை வந்து நிறைவேற்ற முடியும். அதில் கொஞ்சம் உறுதியாவது இருக்க முடியும். நிறைவேறுதோ இல்லையோ, நாம் ஒரு கொள்கையோடு வந்தோம், அதில் வந்து ஸ்டாண்ட் பையாக இருக்கும் அப்படிங்கிறது வரும். இப்போ சீமான் வந்து யார் கூடயும் கூட்டணி வைக்கல, அவருக்குன்னு ஒரு கொள்கை வச்சுருக்கிறாரு, அதுலேயே ஸ்டாண்டாக நிற்கிறார், இதுதான் அப்படின்ட்டு. அப்படி நீங்கள் இன்னொருத்தரோட கூட்டணி வைக்கும்போது அவங்களுக்காக பல விஷயங்களை நீங்கள் வந்து விட்டு தர வேண்டியதாக இருக்கும். விஜய் தனித்து நிற்பது தான் அவருக்கு அழகு, அவருடைய செல்வாக்குக்கு அழகு. ஆனால் அவர் என்ன செய்கிறாருன்னு நமக்கு தெரியாது. ஏன்னா இப்போ கமலஹாசனும் அப்படி தான் நினச்சிட்டு வந்தார். ஒரு டார்ச் லைட்டை எடுத்து அடித்தார், என்னென்னவோ பேசினார். கடைசியில் விதி கொண்டு வந்து எங்கே விட்டுருக்கு? வர்ற தேர்தல் நிச்சயமாக அவர் திமுகவோட தான் கூட்டணி வைப்பார். ஸோ அப்படி கொண்டு போய் விட்டுருச்சு.
இப்போ அந்த சீமான் அவர்கள் பின்பற்ற கொள்கை அப்படின்னு சொன்னீங்க. அப்போ விஜய் அவர்களுக்கு அப்படிங்கும்போது ஒரு தனி கொள்கை இருக்கணும். அன்னைக்கு ஸ்டேஜில் சொன்னார், அம்பேத்கர் அவர்களை பற்றி படிங்க, பெரியார் அவர்களை பற்றி படிங்க, காமராஜர் ஐயாவை பற்றி படிங்க அப்படிலாம் சொன்னார். அதற்கு சில விமர்சனங்கள் வச்சார். முதல்ல நீங்கள் இதெல்லாம் படிச்சீங்களா சார், இன்னையோட இளைய தலைமுறைகிட்ட சொல்கிறீங்களே அப்படின்னு ஒரு நல்ல விஷயத்த சொல்லும்போது அதை ஏன் சார் எதிர்க்கணும்?
நிச்சயமாக எதிர்க்கக்கூடாது தான். பல பேர் வந்து எல்லாத்தையும் எதிர்க்கிற ஒரு கூட்டம் ஒன்று இங்கே இருந்துட்டு இருக்கு. அவங்கள வந்து நீங்கள் விட்டுருங்க. அவர் இன்றைக்கி சொன்னது வந்து சாதாரண விஷயம் இல்லையே. ஏன்னா இங்கே இன்றைக்கி பெரியாரை பற்றி பேசுவதை சீமானே கூட விரும்பாமல் இருக்கார். ஸோ அந்த கட்டத்தில் நீங்கள் பெரியாரை போய் படிங்கன்னு சொல்கிறது, அதுவும் இந்த இளம் தலைமுறை, இப்போ படிக்கவே படிக்காத ஒரு தலைமுறை வந்துட்டு இருக்குது. பாட புத்தகத்தை தவிர வேறு எதுவும் தெரிய மாட்டேங்குது அவங்களுக்கு. அல்லது நீங்கள் வெளியில் வந்தீங்கன்னா சினிமாவை தவிர வேறு எதுவும் தெரிய மாட்டேங்குது. இது ரெண்டு தான். இன்னொன்று, எல்லா நேரமும் இன்ஸ்டாகிராம்லேயே இருக்கான், இல்லைன்னா ட்விட்டரில் இருக்கான், அப்புறம் யூடியூப் வரான், ஃபேஸ்புக்கு, இப்படி இது நாளுக்குள்ளே அவன் வாழ்க்கை முடிஞ்சு போயிடுது. இப்போ இதில் வந்து வர்ற சில விஷயங்கள் பெரியாரை பற்றியோ அண்ணாவை பற்றியோ ஒரு விஷயம் வந்ததுன்னா அது அது தள்ளிட்டு அடுத்ததுக்கு போயிடுறான். ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவங்கெல்லாம் இருக்காங்க, இவங்களெல்லாம் நீங்கள் படித்து தெரிஞ்சிங்கன்னு சொல்கிறது ஒரு பெரிய துணிச்சல், நல்ல விஷயம். அதை அவர் பண்ணியிருக்கிறாரு. இன்னும் விஜய் சொன்னால் கேட்குறதுக்கு அவ்வளோ பேர் ரெடியாக இருக்காங்க பசங்க. இந்நேரம் அவர் அவர் அன்னைக்கு அங்கே அந்த அங்கே வந்த கூட்டத்தில் ஒரு பாதி பேராவது அவர் சொன்னதுக்காக பெரியாரை படிச்சிருப்பாங்க. அடுத்த முறை அவர் வந்து இந்த மாணவர்களை சந்திப்பதற்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா, நான் பெரியாரை படிக்க சொன்னேனே, நீ படிச்சிங்களா, ஒரு பத்து நிமிஷம் வந்து ஏதாவது பேசுங்கன்னு சொன்னார்னு வைங்க, ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஓகே சார், அது நடக்குதா அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம் சார். இறுதியாக ஒரே ஒரு கேள்வி, விஜயோட பிறந்த நாள் அன்னைக்கு leo திரைப்படத்தின் சார்பாக பல அப்டேட்டுகள் இருக்குன்னு சொன்னாங்க. அரசியல் கட்சி அப்டேட் ஆகவும் ஆடியோ லான்ச் எங்கே நடக்க போகுது, மண்டல வாரியாக மாநாடுகள் நடத்த போகிறாங்க அப்படின்லாம் ஒரு செய்திகள் வருது. இதற்கு வாய்ப்புகள் இருக்கா?
மண்டல வாரியெல்லாம் மாநாடு நடத்த முடியாது. நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த ஆடியோ லான்ச்சை ஏதாவது ஒரு மாவட்டத்தில் வைக்கிற மாதிரி அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. நான் ரொம்ப உன்னிப்பாக கவனித்த விஷயம் என்னென்னா, அன்றைக்கி வந்து மாணவர்களை அறிவிக்கும் பொழுது முதல் லிஸ்ட்டு திண்டுக்கல்லேருந்து ஆரம்பித்தாங்க. எத்தனை பேர் கவனிச்சிருப்பாங்கன்னு தெரியல. எம்ஜிஆருடைய முதல் வெற்றி திண்டுக்கல்லில் தான். அவருடைய கேண்டிடேட்டு ஜெயித்தது திண்டுக்கல் தேர்தலில் தான் அவர் அரசியலுக்கு வந்து. ஸோ அதனால் அந்த திண்டுக்கல்ங்கிறத அவங்க வந்து ரொம்ப சென்டிமெண்ட்டாக ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்போது மதுரை, திண்டுக்கல் அந்த மாதிரி பகுதிகளில் தான் இந்த ஆடியோ லான்ச் வைப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் இதை தாண்டி அப்ராடில் வைக்கணுங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. அது எந்த நாடுன்னு தெரியல. பட் தமிழ்நாட்டில் வச்சாங்கன்னா அநேகமாக அது மதுரையில் இருக்கலாங்கிறது நம்முடைய யூகம்.
ஆல்ரெடி எம்ஜிஆர் பாணியில் விஜய் அப்படின்னு எழுதியிருந்தாங்க. இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா எம்ஜிஆருடைய சென்டிமெண்ட்டை இங்கே பிடிக்கிறார்.
ம் இல்லை, எல்லாருக்குமே எம்ஜிஆர் தாங்க ரோல் மாடலாக இருக்கார். எம்ஜிஆர் இருந்த காலம் வேறு. அன்றைக்கி சோசியல் மீடியா கிடையாது. சோசியல் மீடியா இருந்திருந்தால் எம்ஜிஆரை ட்ரோல் பண்ணியே காலி பண்ணியிருப்பாங்க. இன்றைக்கி எல்லாத்தையும் ட்ரோல் பண்ணுறான். ஒரு நல்ல விஷயம் வந்தால் கூட அதில் இருக்கிற உண்மையை எடுத்துக்கிறதுக்கு அவன் தயாராக இல்லை. இதை எப்படி ட்ரோல் பண்ணலான்னு தான் பார்க்குறான். ஸோ அப்படி வந்து ட்ரோல் பண்ணுற ஒரு உலகத்தில் ஒரு சவாலோட விஜய் வந்திருக்கிறார். யாராவது தப்பிச்சிருக்கிறாங்களா அந்த ட்ரோலில்? ஒருத்தருமே தப்பிச்சது இல்லை. யாரெல்லாம் நம்ம வந்து ஒரு உயர்ந்த இடத்துல வச்சுருக்கோமோ அவங்களெல்லாம் அடித்து காலி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவர் இந்த நேரத்தில் அரசியலுக்கு வர்றது தான் பெரிய சவால். எம்ஜிஆர் வந்தார், ஜெயிச்சாருங்கிறதெல்லாம் வேறு காலகட்டம். இங்கே நீங்கள் ஜெயிக்கிறது தான் நிஜமான ஒரு சவால். அதுக்கு வந்து ஒருவேளை எம்ஜிஆருடைய ஆவி வந்து எதாவது ஆசீர்வாதம் பண்ணால் உண்டு.
ஓகே சார், அன்றைய காலம் வேறு, இன்றைய காலம் வேறு. புத்தகம் படித்து தெரிந்தது வேற, இங்கே இன்டர்நெட்டில் ஸ்வைப் பண்ணி படிக்கிற காலம் வேறன்னு மாறிக்கிட்டு இருக்கு சார்.
ஆமாம் ஆமாம்,
விஜயோடைய அரசியல் நகர்வு எப்படி இருக்குங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம் சார். இவ்வளோ நேரம் இவ்வளோ விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றிகள் சார்.
மகிழ்ச்சி.